தாய்மார்களே, பெரியோர்களே.
நம்முடைய திராவிட இயக்க வரலாற்றில் நாம் இன்றைக்கு இந்த கருத்தரங்கத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த தமிழர் தலைவருக்கும் கவிஞர் ஐயாவுக்கும் நம்முடைய இயக்கத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வரலாற்று சிறப்புமிக்க இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் பேசுவதில் பெருமை கொள்கின்றேன். RSS தொற்று நோயும் சுயமரியாதை இயக்க மாமருந்தும் என்ற இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்படை தோற்பின் எப்படை வெல்லும் என்கின்ற விதத்திலே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய கருஞ்சிறுத்தை பட்டாளத்திற்கு என்னுடைய கூடுதலான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பிறப்பதற்கு முன்னால், என் தாய் தந்தை பிறப்பதற்கு முன்னால் என் உரிமைகளுக்காக போராடி என்னுடைய சுயமரியாதைக்காக பாடுபட்ட இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கமும் தந்தை பெரியாரும். இந்த சமூகத்தில் பற்றியிருந்த நோய் தொற்று, ஜாதி தீண்டாமை என்னும் அந்த கொடுமையை அகற்றுவதற்காக சமூக மருத்துவராக அந்த மாமருந்தாக இருந்தவர் தந்தை பெரியார். அன்னை மணியம்மையார் தந்தை பெரியாருக்கு பிறகு இன்றைக்கும் இந்த இயக்கத்தை சமூக நீதி உணர்வோடு நம்மை போன்ற அடுத்த தலைமுறைக்கு தந்தை பெரியாரை வழிகாட்டி இந்த உலகம் பெரியார் மயம், பெரியாரே உலக மயம் என்று நமக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களுடைய தொண்டை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுது பார், ஈவேரா என்கின்ற வார்த்தை இந்நாட்டு ஆரியத்தின் அடிபீடம் ஆட்டுகின்ற சூறாவளியாம் என்று தந்தை பெரியாரை பற்றி கலைஞர் சொன்னார். அந்த ஆரிய பழமை லோகம் பரப்பிய நச்சு விதைதான் RSS. இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றியதே சமூக நீதிக்காகத்தான், அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற கருத்தியலுக்காகத்தான். ஆனால் சுயமரியாதை மற்றும் சமூக நீதியை ஒழிப்பதற்காக பிறந்த இயக்கம்தான் RSS. ஆங்கிலேயர் காலகட்டத்தில் ஏதோ ஒரு சில உரிமைகளாவது நமக்கு கொடுக்கப்பட்டது. அந்த உரிமைகளை கூட நிலை நாட்டக்கூடாது என்பதற்காக RSS கற்பித்த தத்துவம்தான் ஹிந்து ராஷ்டிரம், ஹிந்து நாடு, அகண்ட பாரதம் என்று பெரிய சதி வலையை இங்கே பின்னியது. இந்த நாட்டில் உள்ள தலைவர்கள் எல்லாம் விடுதலைக்காக போராடிய போது இந்த நாட்டில் உள்ள மக்களினுடைய விடுதலைக்காகவும் சுயமரியாதைக்காகவும் போராடியவர் அறிவு ஆசான் தந்தை பெரியார்.
தந்தை பெரியாரும் இந்த சுயமரியாதை இயக்கமும் நடத்திய போராட்டங்களையும் சமூக நீதி, ஜாதி தீண்டாமை ஒழிப்பை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நேரம் போதவே போதாது. எந்த செங்கல்பட்டு மாநாட்டில் பெயருக்கு பின்னால் இருந்த ஜாதி பட்டம் நீக்கப்பட்டதோ, ஜாதியோடு நிற்காமல் நம் பெயருக்கு பின்னால் இன்றைக்கு படித்த பட்டங்களை போடுகின்றோம். மணியம்மை வழக்கறிஞர், அருள்மொழி மூத்த வழக்கறிஞர் என்று சொன்னால் இதற்கு அடிப்படை காரணமாக இருந்ததே இந்த சுயமரியாதை இயக்கம்தான். இன்றைக்கு என்ன நிலை? நாம் பெற்ற அத்தனை உரிமைகளையும் RSS நச்சு கருத்து, காவி கொள்கை நாடு முழுவதும் நாம் பெற்ற உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு குறுக்கு வழியில் பூந்து அவர்கள் திருப்பி ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாய மான்கள், நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் சொல்வதை போல ட்ரோஜன் குதிரைகள், சங்கிகள் பலவிதம், ஒன்றொன்றும் ஒரு ஒரு விதம். ஒரு சங்கி பீகாரி பார்ப்பனர் பேசுறார், நீங்க எதுக்குங்க படிச்சு முன்னேறி வேலைக்கு போய் ஒருத்தர்கிட்ட வேலை செய்யறதை விட பொட்டி கடை வச்சு சுதந்திரமா இருக்கலாமே அப்படின்னு ஒரு புதிய கண்டுபிடிச்சு சொல்றார். அது மட்டும் இல்லாம படிக்காத மேதைகள் இந்த நாட்டில் இல்லையான்னு கேட்கிறார். உண்மைதான், படிக்காத மேதைதான் இந்த நாட்டில் உள்ள அனைவரையும் படித்த மேதைகளாக்க வேண்டும் என்று சட்ட திட்டங்களை தீட்டினார் நம்முடைய கல்வி வள்ளல் காமராஜர். அடுத்த சங்கி வர்றார், நான் ஆடு மேய்ப்பேன், மாடு மேய்ப்பேன், கோழி மேய்ப்பேன், மரம் ஏறுவேன். யார் வேணான்னு சொல்றது? எல்லாம் நல்லா மேய்ச்சிட்டு போங்க. இதெல்லாம் இவர் மேய்ப்பாரா? ஆனால் இவர் வீட்டு பிள்ளை என்ன பண்ணுமா, சிபிஎஸ்சியில் மெட்ரிகுலேஷனில் படிப்பாங்களாம். அடுத்த இன்னொரு சங்கி வர்றார், நான் தற்சார்பு இந்தியாவை உருவாக்க போறேன், IPS பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு ஆடு மாடு மேய்க்க போறேன். இப்படி ஆடு மாடுகளை மேய்த்த ஒரு இனத்தை, சமூகத்தை கல்வி என்கின்ற பேராயுதம் கொடுத்து IASகளாக IPS ஆக மாற்றியது சுயமரியாதை இயக்கம். இவர்களுடைய மொழி ஒன்றுதான், கலாச்சாரம். கலாச்சாரத்தை காப்பாற்ற வேணும். அதற்கு என்ன பொருள்? ஜாதி தீண்டாமையை காப்பாற்றணும்னு அர்த்தம். அடுத்த இன்னொருத்தர், அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்யக்கூடிய, ஒர்க் ஃப்ரம் பொலிட்டிக்கல் செய்யக்கூடியவர், யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் கேட்குறார், ஏன் மருத்துவம் மட்டும்தான் படிக்கணுமா? நம்மளும் திருப்பி கேட்போம், சிஎம் மட்டும்தான் ஆகணுமா? இந்த எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி பதவியில் ஆக மாட்டீங்களா? அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS அமைப்பு திட்டமிட்டே தமிழ்நாட்டில் கால் ஊன்றுகிறது. ஏன்னா அவங்களுக்கு மற்ற மாநிலங்களை பற்றி கவலை கிடையாது. தமிழ்நாடு இவ்வளவு மூர்க்கமாக RSS நச்சு விதைகளை எதிர்க்கிறது என்று சொன்னால், அன்றைய காலகட்டத்தில் தந்தை பெரியார் இருந்தார், இன்றைய காலகட்டத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் இருக்கின்றார். அதுதான் காரணம். ஐயாவினுடைய காலகட்டத்தில் இடஒதுக்கீடு 31%. இன்றைக்கு நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியரோட காலகட்டத்தில் 69% இடஒதுக்கீடை நாம் பெற்றிருக்கின்றோம். ஐயாவின் காலகட்டத்தில் நாம இடஒதுக்கீடு கேட்டு போராடணும். இன்றைக்கு ஆசிரியர் அவர்களுடைய காலகட்டத்தில் பார்ப்பனர்கள் வீதிக்கு வந்து எங்களுக்கும் இடஒதுக்கீடு தாங்க, தமிழ்நாட்டில் PCR act வேணும், தனி சட்டம் இயற்றுங்கள் என்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி நம்முடைய இயக்கம் தொடர்ந்து தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை நாம் போராடி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு 2-3 முக்கியமான செய்திகளை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகின்றேன். நம் அனைவருக்கும் தெரியும், ராஜாஜி அவர்களுடைய காலகட்டத்தில் குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தாங்க. அதை தந்தை பெரியார் தான் எதிர்த்து போராடி நின்று வென்றார் என்பது. இன்றைக்கு ராஜாஜியினுடைய பேரன் மோடிஜி என்ன பண்றாரு? குழந்தைகளுக்கான தொழிலாளர் சட்டத்தை திருத்தி, நீங்க எல்லாம் வந்து 12வது வரைக்கும் படிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு பணம் தர சுயமா தொழில் செய்யுங்கன்னு சொல்லி குடும்ப தொழிலை இன்றைக்கு கொண்டு வந்து மாணவர்கள் மீது திணித்திருக்கின்றார். இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள் எல்லாம் பணம் கொடுக்குறாங்க, ஏத்துக்கலான்னு சொல்லி மற்ற மாநில முதல்வர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 2000 கோடி அல்ல, 5000 கோடி அல்ல, 10,000 கோடி கொடுத்தாலும் குலக்கல்வி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாட்டினுடைய ஒரே தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு சொல்கின்றார் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய தமிழர் தலைவரும் நம்முடைய இயக்கம் என்பதை நாம் பெருமையாக சொல்ல வேண்டும். இந்த கல்வி அமைப்பு தான் தாழ்ந்து கிடக்கக்கூடிய மனிதர்கள் மீது, நம்முடைய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது திணித்த ஜாதி இழிவு. ஏன் இந்தியாவில் உள்ள மற்ற தலைவர்கள் விட தந்தை பெரியாருக்கு கோபம் வந்தது? ஒரு மனிதனை ஜாதியை சொல்லி நீ விலக்கி வைப்பாய் என்று சொன்னால் அந்த ஜாதியை காப்பாற்ற யாரெல்லாம் வருகிறார்களோ, கடவுளே வந்தாலும் கடவுள் சிலையை உடைத்து ரோட்டுக்கு ஜல்லியாக போடுவேன் என்று தந்தை பெரியார் சொல்கின்றார்.
மனிதனை மனிதன் பார்த்தா தீட்டு, தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம் என்று சொல்லும் ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ சண்டமாருதத்தால் தோலாக்கப்படாமலோ சமுத்திரம் பொங்கி அமிழச் செய்யாமலோ இருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார், அவர் நீதிமான், சர்வ தயாபரர் என்று யாராவது சொன்னால் அவரை என்னவென்று சொல்வது, உங்களிடமே விட்டு விடுகிறேன் என்று தந்தை பெரியாருக்கு தான் அந்த கோபம் வந்தது. அந்த கோபத்தின் விளைவாகத்தான் சுயமரியாதை இயக்கம் தோன்றியது. இன்றைக்கு நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நூற்றாண்டு சுயமரியாதை இயக்கத்தில் தமிழ்நாட்டில் ஒவ்வொருவரும் அதனால் பலன் பெறாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அண்மையிலே ஒரு நண்பர் பேசினார், நான் ஒரு டிரைனேஜ் தொழில் செய்யக்கூடிய, டிரைனேஜ் சுத்தம் செய்யக்கூடிய தந்தையினுடைய மகன். எங்க அப்பா படிக்கல, ஆனா நான் படித்தேன். நான் படித்து முன்னேறியதற்கு காரணம் தந்தை பெரியாரும் திராவிட மாடல் அரசும் என்று சொன்னார். இதை நம்ம ஏன் மிகைப்படுத்திலாம் சொல்லலை. அவர் என்ன படிப்பு தெரியுமா படிச்சாரு? Trans and dynamic robotic and AI specialist. அப்படின்னா என்னன்னா, ரோபோட்டிக் கல்வி இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான், ஒரே மாநில முதல்வர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் இந்த ரோபோட்டிக் படிப்பு படிக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கல்வி இலவசம் என்கின்ற அறிவை கொடுத்து ஒரு டிரைனேஜ் சுத்தம் செய்யக்கூடிய தந்தையினுடைய மகன் இன்றைக்கு CEO இருக்கிறார் என்று சொன்னால் இந்த சுயமரியாதை இயக்கமும் தமிழர் தலைவரும் நம்முடைய முதல்வரும் தான் காரணம் என்று சொல்லி, எந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு அடிப்படையாக இந்த மாவட்டம் காஞ்சிபுரம் ஜில்லா இருந்ததோ, தந்தை பெரியார் எந்த காரணத்துக்காக காங்கிரஸை விட்டு வெளியேறினாரோ, இந்த நூற்றாண்டுகளுக்கு பிறகு இதே காங்கிரஸ் இன்றைக்கு சொல்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு 50% இடஒதுக்கீடை வழங்குவோம் என்று இன்றைக்கு சொல்கிறது என்று சொன்னால் தந்தை பெரியார் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் அதற்கு பொருள். ஒரே கருத்தை சொல்லி முடிச்சிடுறேன். பெண்களுடைய நிலை 6வது ஜாதி நம்முடைய வர்ணாசிரம அடிப்படையில் தந்தை பெரியார் சொல்கின்றார், இந்த நாட்டில் எப்படி வெளுப்பதற்கு ஒரு தொழில் ஜாதி தொழில் இருக்கக்கூடாதோ, எப்படி தெரு கூட்டுவதை ஊர் சுத்தம் செய்வதற்கு ஒரு ஜாதி என்கின்ற தொழில் இருக்கக்கூடாதோ, அதே போல இந்த நாட்டில் சமையல் செய்யக்கூடிய ஜாதி, சமையல் செய்யக்கூடியது பெண்கள் என்கின்ற நிலை ஒழிக்கப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் சொல்கின்றார். இதேதான் நம்முடைய பகுத்தறிவு கவிஞர் கனிமொழி அவர்களிடத்திலே நிருபர் கேட்கிறார், உங்களுக்கு சமைக்க தெரியுமான்னு சொல்லி.
இதே எதிர்கட்சியை சேர்ந்த மற்ற பெண் தலைவர்களாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஓ நல்லா எனக்கு சாம்பார் வைக்க தெரியுமே, நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனா ஊருக்கா நான் நல்லா செய்வேங்க, மீன் குழம்பு நல்லா செய்வேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கனிமொழி அவர்கள் சொல்கின்றார், இந்த கேள்வியை ஏன் என் தந்தையிடம் நீங்கள் கேட்கவில்லை, என் அண்ணனிடம் ஏன் கேட்கவில்லை, என்னிடம் ஏன் கேட்கிறீர்கள்? அப்பொழுது பெண்கள் என்றால் சமையல் செய்வதற்கு மட்டுமா என்கின்ற தந்தை பெரியாரின் ஆளுமை என்கின்றதையும் ஆசிரியனுடைய சிறந்த மாணவர் என்பதையும் அவர்கள் காட்டினார்கள். சுயமரியாதை இயக்கம் இந்த நாட்டில் கடைசி ஆதிக்கவாதி ஜாதி வெறியர் இருக்கும் வரை நம்முடைய பணி தொடரும். நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் தலைமையிலே இந்த ஜாதி தீண்டாமையை ஒழிப்போம், RSS நச்சு கருத்தை தமிழ்நாட்டை விரட்டி அடிப்போம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.